வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 8 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்தி. இன்றைக்கு டிசம்பர் 8 ஒரு நாள் மட்டும் கடலோரம் பெய்து கொண்டிருக்கக்கூடிய தென் மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென் மாவட்ட உள்பகுதிகளில் ஆங்காங்கே பெய்து கொண்டிருந்த மழைப்பொழிவிற்கு ஒரு நாள் இடைவெளி. இந்த இடைவெளியை பயன்படுத்தி தமிழ்நாட்டிலே பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உரமிடுதல் போன்ற பணிகளை மேற்கொண்டு முடித்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கும் நாளை முற்பகல் கூட இருக்கலாம், ஒன்றரை நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு மிக தெளிவான ஒரு நாள் கிடைக்காது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். விரைந்து செய்திடுக, உடனடியாக வானிலை அறிக்கைக்குள் வந்துடுக. வானிலை அமைப்பு நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக மன்னார்குடியில் இல்லை, ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்திலேயே அப்படியே காற்றோட போக்கு இரு காற்று இணைவு அமைந்திருந்தது. கொல்லுமாங்குடி, காரைக்கால், தரங்கம்பாடியில் அப்படியே நுழைகிற மழை மேகங்கள், அதாவது இரு காற்று இணைவு நன்னிலம், குடவாசல் என்ற வழித்தடத்திலே, தஞ்சாவூர், வடுவூர் இடைப்பட்ட பகுதி வழித்தடத்தில், புதுக்கோட்டை மாவட்ட வழித்தடத்தில் இணைந்தது. காலை 11 மணி வரைக்கும் ஆங்காங்கே விட்டு விட்டு நேற்று மழைப்பொழிவை கொடுத்தது. அதற்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில் உருவாகி, கோடியக்கரை முனைக்கு தெற்கே பக் ஜலசந்தி பகுதியில் உருவாகி இரு காற்று இணைவு தொடர்ந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடலோர பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி வரைக்கும் இரு காற்று இணைவு ஏற்பட்டு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருந்தது. நேற்றைக்கு தொண்டி அருகே செக்கந்தடல் 2 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே தெற்கு நோக்கி நகர்ந்த சனவேலி 2 சென்டிமீட்டர், அதாவது எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டம். தும்படைக்கா கோட்டை 3 சென்டிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கிள்ளியூர் 2 சென்டிமீட்டர், மேலும் வாணியவல்லம் 3 சென்டிமீட்டர் மழை. ராமநாதபுரம் மாவட்டம் உரப்புலி 2.5 சென்டிமீட்டர் மழை, மஞ்சூர் 2.5 சென்டிமீட்டர் மழை. அப்படியே பார்த்தீங்கன்னா மேல குட்டமலூர் 26 மில்லிமீட்டர் மழை, அதாவது 2.5 சென்டிமீட்டர் மழை.
கக்குடி 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கமுதிக்கு வடக்கே, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு வடக்கே மண்டல மாணிக்கம் 3 சென்டிமீட்டர் மழை, எல்லாம் கமுதி சுற்று வட்டாரம். அடுத்தது மண்டல சாலை 29 மில்லிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கமுதி மேற்கு 26 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, கிட்டத்தட்ட 3 சென்டிமீட்டர். பந்தல்குடி, அதாவது விருதுநகர் மாவட்டத்தோட திருச்சுழிக்கு அருகில், அருப்புக்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய பந்தல்குடி 28 மில்லிமீட்டர் மழை. பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தில் மெட்டில்பட்டி 27 மில்லிமீட்டர் மழை பொழிவையும், அடுத்தபடியாக முத்துலாபுரம் 16 மில்லிமீட்டர், அப்படியே கடலையூர் 18 மில்லிமீட்டர், அந்த வழித்தடத்திலேயே அப்படியே ஊத்துப்பட்டி 18 மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் தூத்துக்குடி மாவட்டம் தேவர்குளத்தில், தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்ட தென்காசி மாவட்ட எல்லை பகுதியில் கூடிய தேவர்குளம் 17 மில்லிமீட்டர் மழை பொழிந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் தெற்கு வீரவநல்லூரில் 18 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆக ஒரு வழித்தடத்திலேயே மழை, அதாவது காரைக்கால் பேரளம் தொடங்கி அப்படியே அதே வழித்தடத்தில் மாஞ்சோலை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விலகியது கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கேரளா பகுதியை நோக்கி. ரைட், இப்போ வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலிலே, அதாவது தாய்லாந்து அதாவது மலேசியாவோட வடக்கு பகுதி கடந்து தாய்லாந்திற்கு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது வங்கக்கடலிலே அந்தமானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறது. இது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து இது நாளை மழைப்பொழிவை கொடுக்க தொடக்க போகிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் கோடியக்கரை முனையில ஒரு மிரட்டல் இருக்குமுங்க. ராமேஸ்வரத்திற்கும் கோடியக்கரை முனைக்கும் ஒரு மிரட்டல் இருக்கும். இலங்கைக்கு மழை இருக்கும். இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை இருக்கும். கோடியக்கரை முனையில ஒரு மிரட்டலும் ராமேஸ்வரத்தில் ஒரு மிரட்டலும் இருக்கும். வேற எங்கேயும் மழை இருக்காது. பெரும்பாலும் இந்த கோடியக்கரை முனையில பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ராமேஸ்வரத்தை ஒட்டியுள்ள ராமநாதபுரம் மாவட்டம் ஏதாவது பூச்சி விரட்டி அடிக்க வேண்டியிருந்தால் எச்சரிக்கை தேவை. இது முடிந்த பிறகு மழைப்பொழிவு நாளை அதிகாலையிலேயே மழைப்பொழிவை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை சில இடங்கள்ல மதியம் தொடங்கும். அதிகாலையில எங்க மழைப்பொழிவு நாளைக்கு தொடக்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முதல் மழைப்பொழிவு நாளைக்கு ஒட்டுமொத்த கடலோரம், வடகடலோரம், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம் தொடங்கி டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனை வரைக்கும் நாளை அதிகாலையே மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது செங்கல்பட்டு மாவட்ட தெற்கு கடலோரம், செய்யூரை ஒட்டிய பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்தோட மரக்காணம் உள்ளிட்ட கடலோர பகுதிகள், புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்ட கடலோர பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதி, காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் நாளை அதிகாலையில் தொடக்கும் மழை மெல்ல நாளை காலை டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்குள் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அது அங்கே வடகடலோரத்தில் ஏறிய மழை பிறகு தெற்கே குவித்துவிடும். செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மழை சற்று தீவிரம் குறைந்து நாளை காலைக்கு பிறகு கடலூர் மாவட்டத்தோட சிதம்பரம் சுற்றுவட்டார பகுதி தொடங்கி அப்படியே புவனகிரி, சிதம்பரம், பிச்சாவரம், மொடசல் ஓடை பகுதிகள் தொடங்கி மயிலாடுதுறை மாவட்டத்தோட தரங்கம்பாடி முதல் பழையாறு வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகள் உள்ளேயும் மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே ஒட்டுமொத்த காரைக்காலுக்கும் நாளை அதிகாலை காலையில நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பிறகு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு திருவாரூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி திருவாரூர், திருத்துறைப்பூண்டி மற்றும் ஆலத்தம்பாடி, வடபாதிமங்கலம் மற்றும் கோட்டூர் மற்றும் முத்துப்பேட்டைக்கு கிழக்கே உள்ள இந்த திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கு நாளை காலை மழைப்பொழிவை தொடக்கிவிடும். அதற்கு பிறகு நாளை மதியத்திற்குள்ளே டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் மழை வந்துவிடும். நாளை மதியம் டெல்டாவின் உள்பகுதிகள், அதாவது திருவாரூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி வடுவூர் மற்றும் கோவில்வெண்ணி வரைக்கும் மழை எட்டி பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் தஞ்சாவூர் தலைநகர் பகுதி வரைக்கும், அதையும் தாண்டி திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் மற்றும் கல்லணை வரைக்கும் கூட தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும். ஆக நாளைய மழைப்பொழிவு டெல்டாவில் இருக்கும். அடுத்தபடியாக புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் நாளை மதியத்திற்குள் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஆக நாளைய மழைப்பொழிவு ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதனை ஒட்டியுள்ள அரியலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அதாவது பழூர் உள்ளிட்ட ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கடலூர் மாவட்டத்தோட சிதம்பரம், புவனகிரி, சேத்தியார் தோப்பு, அப்படியே மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடை ஒட்டியுள்ள முட்டம் மற்றும் காட்டுமன்னார் கோவில் மற்றும் வீராணம் பகுதிகளுக்கு கூட நாளை மழை வாய்ப்பு தெரிகிறது நாளை மதியத்திற்குள். ரைட். நாளை மறுதினம் புதன்கிழமை 10ஆம் தேதி நல்லதொரு மழைப்பொழிவை ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கனமழையாகவும், அதே நேரத்தில் தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே வேதாரண்யம் ஒன்றியத்தின் அனைத்து கிராமப்புற பகுதிகளுக்கும், தலைஞாயிறு ஒன்றியத்தின் அனைத்து கடலோர பகுதிகள் உட்பட அனைத்து கிராமப்புற பகுதிகளுக்கும், அதனை ஒட்டியுள்ள திருத்துறைப்பூண்டி, கீழையூர் மற்றும் கீழ்வேளூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை புதன்கிழமை கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மழைப்பொழிவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வரைக்கும் எட்டி பிடிக்கும். ஆனால் அதற்கு வடக்கே சென்னைக்கு எட்டி பிடிப்பது கடினமாகத்தான் தெரிகிறது. ஆனால் விழுப்புரம், புதுச்சேரி அதற்கு தெற்கே தான் மழை, நல்ல மழை இருக்கும். கடலூர், அதிலேயும் கடலூர் தெற்கு பகுதி, சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகள் முதல், அதாவது பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், முடசல் ஓடை மற்றும் சின்னக்காரமேடு மற்றும் அப்படியே கவரப்பட்டு போன்ற பகுதிகளுக்கு தெற்கே தான் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து புவனகிரிக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் சிறப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்திலையும், அதுக்கு கூடுதலாக காரைக்காலுக்கும், அதற்கும் சற்று கூடுதலாக நாகப்பட்டினத்திலும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் வேதாரண்யம் தலைஞாயிறு ஒன்றியம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை ஒன்றியம் மற்றும் கோட்டூர் ஒன்றிய பகுதிகள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் பட்டுக்கோட்டை மற்றும் சேதுபாவ சத்திர ஒன்றியம் மற்றும் ஒரத்தநாடுக்கு தெற்கே உள்ள மன்னார்குடிக்கு தெற்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 10ஆம் தேதி பெறும். தஞ்சாவூர் வரை மழைப்பொழிவை கொடுத்தாலும் அடிக்கடி அடிக்கடி விட்டு விட்டு கனமழைப்பொழிவை கோடியக்கரை முனையில வலுத்த பலத்த மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே கொடுக்கும். இந்த மழை 10ஆம் தேதி புதன்கிழமை நன்றாக தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் சற்று ஏறி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு 15ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் கடலோரத்திலே நீடித்துக் கொண்டிருக்கும். அறிவிக்கப்பட்ட இந்த தென் கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம், டெல்டாவின் உள்ளே தென் மாவட்டங்களின் சற்று உள்ளே நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள் வரைக்கும் தான் இந்த மழைப்பொழிவு முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று மேற்கே வந்து திண்டுக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதி கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும், தேனி மாவட்டத்திற்கும், திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட தெற்கு ஓரத்திற்கும் மற்றும் விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்ட பகுதிகளுக்கும், சிவகங்கை உள்ளே மற்றும் புதுக்கோட்டை உள்ளேயும், அதே போல ராமநாதபுரம் மாவட்ட உள்ளே விருதுநகர் மேற்கு மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உறுதியாக 100% உறுதியாக ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களின் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகள், டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதி மற்றும் கடலூரோட பரங்கிப்பேட்டைக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு உறுதியாக உண்டு. அதில் நல்ல கனமழை, நல்ல ஒரு நீடித்து நின்ற மழை, அச்சுறுத்து மழை வேதாரண்யம், தலைஞாயிறு, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார ஒன்றியங்களுக்கும் உள்ளே திருக்குவளை வரை, திருக்குவளை கீழையூர் வரைக்கும் நல்ல மழை, கீழையூர் மற்றும் கீழையூர் வரைக்கும், அதே போல மன்னார்குடிக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு இப்படி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில வர 15ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டே இருக்கும். உள்ளேயும் அவ்வப்பொழுது ஏறி பொழியும், அவ்வப்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தின் செய்யூருக்கும் ஏறி பிடிக்கும். சில நேரங்களில் அது புதுக்கோட்டை உள்ளே பொழியும் பொழுது திருச்சி மாவட்ட எல்லைக்கும் கூட கிடைக்கலாம். ஆனால் உள்ளே எட்டி பிடிக்காது. சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் குளிர்தான் நீடிக்கும். குளிரும் சாரல் காற்றும் குளிர் காற்றும் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும், அதே போல நீலகிரி மற்றும் ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் குளிர்காற்று இருக்கும். ஆனால் இந்த குளிர்காற்றை ஒரு வானிலை அறிக்கையாக சொல்கிறீர்களே, எங்களுக்கு மழை என்று ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு தெரியாதா என்று சொல்வீர்கள். அதை இதன் தொடர்ச்சியாக இதன் பின்னே வரப்போகிறது. இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. இது தொடர்ந்த பிறகு 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி, அதாவது 18ஆம் தேதி, 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் அடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோட இணைந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கமாக நெருங்கி வந்து வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. சென்னை திருவள்ளூருக்கும் எட்டி பிடித்து கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை, தெற்கு கர்நாடகா மற்றும் நீலகிரி வரைக்கும் அந்த நிகழ்வு எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு கடலில் தான் இருக்கும், கரை ஏறாது.
ஒரு காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டின் கரைக்கு மிக நெருக்கமாக வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக தெற்கு நோக்கி திரும்பி அரபிக்கடலிலே நகர இருக்கிறது. அரபிக்கடலோட தெற்கு பகுதியில நகர இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய 9லிருந்து 15ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிகழ்வு கடலோரமும் டெல்டாவிற்கும், தென்கடலோரம் மற்றும் டெல்டாவிற்கும். அடுத்ததாக 16, 17, 18 வருவது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுல இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவையும், தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவையும், மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமிகன மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 16, 17, 18 அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் குளிர் விலகி மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. சரி, 19ஆம் தேதி அதே நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர, புதிய நிகழ்வு ஒன்று இலங்கைக்கு அருகில் வர, அதற்கு அடுத்த நிகழ்வு 3 நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும். அதாவது கிறிஸ்துமஸுக்கு பின் வரக்கூடிய நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே உருவாகி கொண்டிருக்கும். அதே வேளையில 2 காற்று சுழற்சிகள் குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடலிலே கேரள கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்க, அப்படியே குமரிக்கடலுக்கு தெற்கே ஒரு காற்று சுழற்சியும் இலங்கைக்கு தெற்கே ஒரு காற்று சுழற்சியும் நீடிக்க, இது கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஏற்ற வரக்கூடிய 19ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். ஆனால் அதில் எந்த நிகழ்வும் கரை கடக்கும் நிகழ்வு அல்ல. கரையை ஒட்டி கடலில் இருக்கும் நிகழ்வு கரையிலே தரையிலே கிழக்கு காற்றை ஏற்றி நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது கிறிஸ்துமஸுக்கு முன். ஆனால் எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவும் கிறிஸ்துமஸுக்கு முன் இல்லை. வேதாரண்யம் பகுதி மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் அச்சுறுத்தல் மழை, கனமழை பொழிவு இருக்கு. வேதாரண்யம் தலைங்காய் இருக்கு. ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தான் வலிமையானது என்பதை நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன். கிறிஸ்துமஸுக்கு பிறகு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் பொழுதே கடலிலே உருவாகி கொண்டிருக்கும் சுமத்ரா தீவருகே உருவாகி அது அப்படியே மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை கடந்து அது அரபிக்கடல் நோக்கி நகரும். இப்படி தமிழ்நாட்டை கடக்கும் பொழுது ஒரு வலுவான, ஒரு கூர்மையான, ஒரு குறுகிய ஒரு பரப்பை கொண்ட ஒரு நிகழ்வாக இருக்காது. அது ஒரு பரந்த பரப்பை கொண்ட நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய விட்டம் பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்து வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி குமரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதாவது தமிழ்நாடு ஊடாக கடந்த அரபிக்கடல், இலங்கை மற்றும் தமிழ்நாடு ஊடாக கடந்த அரபிக்கடல் நகர் நோக்கி நகர இருக்கிற அந்த நிகழ்வு தமிழ்நாடு மற்றும் கேரளா, புதுச்சேரி மற்றும் மாஹே பகுதிக்கும் ஏனாம் பகுதிக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில தெற்கு கர்நாடகாவிற்கும் தெலுங்கானாவின் பகுதியின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிக்கும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்திற்கும் அதே போல ஒடிசாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை வங்க கடலோர மாநிலங்களின் வங்க கடலோர பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் கிழக்கு காற்றையும் வட இந்திய குளிரலையும் சந்திப்பை ஏற்படுத்தி வடகிழக்கு மாநிலங்கள் வரை நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், குளிரை அங்கேயே தடுக்க இருக்கிறது. குளிரலை அளவாக வரும். குளிரலை இருந்தால் குளிரலையும் தேவையான அளவு வரும். மழைப்பொழிவு நிறைய தரும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கிடைக்கப்பெற இருக்கிறது.
சார், நிறைய நீராவியை கொடுக்கும் வகையிலே தென்னரை கோள நிகழ்வு செயல்பட இருக்கிறது. MJO அமைப்பு அமைய இருக்கிறது. இவையெல்லாம் நல்லதொரு மழைப்பொழிவை டிசம்பர் 26 உருவாகி ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரைக்கும், கண்டிப்பாக 5ஆம் தேதி வரைக்கும், குறைந்தபட்சம் 3ஆம் தேதி வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. நிகழ்வு கரை கடக்கும் நாள் இந்த மாத இறுதி நாட்களாக இருக்கும் என்றாலும் இது அரபிக்கடல் போய் கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. இந்த நிகழ்வுக்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. பொங்கலுக்கும் மழை இருக்கு, குடியரசு தினத்திற்கு முன் வரைக்கும் கூட மழை இருக்கு. அதற்கு பிறகும் இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், வலிமையான நிகழ்வுகள் அதில் ஒன்று இருக்கிறது என்பதையும், நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதையும், உள்ளே எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய ஏரி குளங்களை நிரப்புமா என்ற எதிர்பார்ப்பை எல்லாம் பூர்த்தி செய்யும் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக வானிலை அறிக்கையை புரிந்துணர்ந்து, புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு நன்றாக தெளிந்து புரிந்து உணர்ந்து பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.